என்னென்ன எங்க கூட்டு வந்துட்டீங்க?
எல்லாம் ஒரு பழசை மறக்கூடாதுன்னு தான். இந்த வீட்டில் தான் நானும் யோகி பாபுவும் ஒன்றா ரூம்மேட்டாக இருந்தோம்.
சரி,
அதை ஞாபகம் வந்துச்சு, சரி உங்களுக்கும் அந்த வீட்டை காட்டிடலாமே, அதனால தான்.
ஓ அதுக்காக இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க. ஆனா நீங்களும் யோகி பாபுவும் எத்தனை வருட நட்பு? எப்படி அவர் உங்களுக்கு அறிமுகமானாரு?
நானும் யோகி பாபுவும் ஒரு 17 வருஷம் இருக்கும் எங்களோட நட்பு ஆரம்பித்து. அவர் எனக்கு வந்து ஒரு நான் பிளாக் பாண்டின்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார் இல்லையா, அவர் யோகி பாபு 3 பேரும் ஒரு ஸ்கிரிப்டுக்காக போயிருந்தோம்.
ஆமா,
ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறதுக்காக கொடைக்கானல் போயிருந்தோம். அங்கே தான் எங்களோட அது போக அவரை நான் வந்து விஜய் டிவியில் பழக்கம் இருக்குது, பார்ப்பேன் பேசுவேன், அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி தான் இருந்தோம். இந்த கொடைக்கானல் போகும்போது ஒரு பிளாக் பாண்டி ஒரு கதை பண்ணுறதுக்காக போயிருந்தார். எங்களெல்லாம் கூப்பிட்டு போயிருந்தார் டிஸ்கஷனுக்கு. அப்போ வந்து அவர் ஷூட் அங்கே அது அவரோட ஷூட் ஒன்று அங்கே போயிட்டு இருந்துச்சு. அவர் ஷூட்டிங் விடுவார். நாங்கள் 2 பேரும் உட்காந்து கதையை பேசிட்டு அப்படியே சுற்றி வருவோம். கொடைக்கானலே ஒரு ரவுண்ட் அடிச்சு குணா குகை, அது அங்கே எங்கே என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நடந்தே சுற்றி இருக்கோம்.
நடந்தே கதை பேசுவீங்க.
அப்படியே கதையை பேசிட்டு ஒருத்தர் ஒருத்தர் குடும்பத்தை பேசுறது.
சரி,
உங்களுக்கு அதான் நம்மளோட நட்பு அங்கே தான் உருவாச்சு.
ஓ நட்பு கொடைக்கானல் தான் உருவாச்சு.
கொடைக்கானலில் தான் வந்து ஒரு ஆழமாச்சு.
ஆனா போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா யோகி பாபு வச்சு ஒரு காமெடி படம் எடுக்க போறீங்கன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம்,
அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷாட் இந்த வீட்டுல எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா அதில் ஒரு ஒரு பேச்சுலர் லைஃப் ஒன்று இருக்கு. ஸோ அதை காட்டும் கதையில் இருக்கு.
அந்த கதையில
அதை காட்டும் போது நம்ம எங்கெல்லாம் தங்கி இருந்தோம் அந்த அட்மாஸ்பியர் தேவைப்படும் இல்லையா, அதுக்கு செட்டு போட்டு எடுக்கணும். ஸோ அதுவே லைவாகவே இருக்கும்போது லைவாக வந்து எடுக்கிறதுல தப்பு இல்லையா, இங்கே வந்து எடுத்துட வேண்டியதா.
இங்க வந்து எடுத்துக்கலாம். அவர் பெரிய நடிகர் ஆயிட்டாருன்னு எல்லாம் பேசிக்கிறாங்க, சொல்றாங்க.
ஆமாம்,
நடிகர் ஆனதுக்கப்புறம் இந்த வீடெல்லாம் வந்து பார்த்தாரா அவரு அவங்க கூட?
நானும் அவரும் வந்து எப்பயாவது காரில் போகும்போது அடிக்கடி பழைய ஞாபகங்களை பேசிக்குவோம். பேசிக்கும் பொழுது திடீர்னு சென்னையில் ஷூட் இருந்துச்சுன்னா மில்கா வா அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோன்னு.
சரி. ஆ
ஸோ இங்கேயே கார் நிற்கு திடீர்னு வருவோம்.
ஆ
நைட்டு ஒரு 12 மணிக்கு வருவோம், யாருக்குமே தெரியாது. வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போவோம்.
ஓ அப்போ வந்து பார்த்துருக்காரு.
அது நிறைய நிறைய தடவை வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் இது வந்து ஒரு வாழ்வியல் அமைச்சு கொடுத்த இடம். இந்த இடம் வந்து நம்ம எல்லாருக்கும் ரூமு என்னடா ரூமு அது ஒரு விஷயமா காட்டுறாங்கன்னு நினைக்கிறாங்களே, அது கிடையாது. இந்த ரூமு நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு, ஒரு நட்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.
ம்,
எனக்கும் யோகி பாபுக்கும் நட்பை ஏற்படுத்தி கொடுத்ததே இந்த வீடு தான்.
இந்த வீடு தான்.
ஆமாம், இந்த வீட்டில இருந்து தான் எங்களோட நட்பு ஆரம்பமாச்சு. நாங்கள் வந்து இன்பம் துன்பம் கஷ்டம் மகிழ்ச்சி எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டது, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் இந்த வீட்டில் தான்.
கதையெல்லாம் இப்போ நிறைய பேசியிருக்கீங்க.
நிறைய கதைகள் இன்னும் அவர்கிட்டே ஏகப்பட்ட கதைகள் இருக்கு.
அப்போ அவரும் டைரக்டர் ஆயிடுவாரா சீக்கிரம்?
ஸோ கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சதுன்னா ஆயிடுவார். ஏன்னா அவர் நிறைய கதைகள் வந்து வச்சிருக்காரு. அவரோட சொந்த கதைகள், அவர் யோசிச்ச கதைகள்னு பார்த்தோம்னா எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்.
இதெல்லாம் இருக்கு.
நானே நிறைய கதைகள் கேட்டிருக்கேன். ஸோ நானும் எனக்கும் ஒரு கதைகள், நீங்கள் ஒரு கதையை எடுத்து நானும் பண்ணுவேன். வாய்ப்புகள் அமையும் போது அந்த கதையில ஒன்று வாங்கி நானும் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில்.
டைரக்ஷன்.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாலே சினிமாவில் நிறைய பேர் வளர்ந்ததுக்கு அப்புறமா பேச மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க, போயிடுவாங்க.
ம்
அதில் ஒரு சிலர் தான் வந்து நட்பா ரொம்ப நாள் நட்பாலாம் இருந்திருக்காங்க. இப்ராஹிம் ராவுத்தர், விஜயகாந்த், ஒரு சிலர் தான் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருந்திருக்காங்க.
கண்டிப்பாக.
உங்களுடைய நட்பு இன்ன வரைக்கும் தொடருதா? எப்படி போய்கிட்டு இருக்கு?
எங்களோட நட்பு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கேப்டனுக்கும் இப்ராஹிம் ராவித்தருக்கும் எப்படி நட்பு இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவும் எனக்கும் யோகி பாபு அவர்களுக்கும் உள்ள நட்பு இருக்கு. எப்படின்னா, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு நான் சொன்னால் போதும், முதல்ல கிளம்பி வந்துடுவார். இல்லைன்னா நீ வா, அங்கே வா, பார்த்துக்கலாம் வா, ஃபீல் பண்ணாத அப்படின்னு. ஏன்னா இப்போல்லாம் யாரும் அது செய்ய மாட்டாங்க இல்லையா?
போனே எடுக்க மாட்டாங்க.
ஃபோனை எடுக்க மாட்டாங்க. அந்த இதில் வந்து என்னோட நண்பன் எனக்கு சொல்கிறேன்ல, ஒரு சொல்லுவாங்களே, தாய் தந்தை அமைவதும் மனைவி அமைவது எல்லாமே இறைவனோட வரம். அதே மாதிரி தான் நட்பு அமைகிறதும். அந்த இதில் வந்து யோகி பாபு எனக்கு நண்பனாக அமைஞ்சது வந்து மிகப்பெரிய அது ஒரு வரமாக தான் நான் கருதுகிறேன். கடவுள்கிட்ட சொல்கிறேன் நான், அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் திரும்பவும் நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இருக்கணும்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நிறைய கோயிலுக்கு போயிருக்கோம். ஸோ எங்களை வந்து கடவுள் சக்தி தான் ஒன்றும் சேர்த்துருக்கு. அதனால் எங்களை பிரிக்கலாம் முடியாது.
சரிங்க. இப்போ நீங்கள் அவருக்கு ஒரு காமெடி கதை வச்சிருக்கதா சொன்னீங்க போன பேட்டியிலேயே, படம் எடுக்க போகிறதா சொன்னீங்க.
ம் ஆமாம்
இப்போ கதையெல்லாம் சொல்லி கால் ஷீட் வாங்கிட்டீங்களா? ஏன்னா அவருடைய கால் ஷீட்டு சில வருடங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி ஒரு சில தகவல்லாம் வந்திருக்கு.
ஆமாம்.
எப்போ உங்களுக்கு டேட் கொடுக்குறாரு, எப்போ படம் ஆரம்பிக்குது,
இல்லை, நான் அது கதையெல்லாம் சொல்லி ஓகே வாங்கியாச்சு. விரைவில் அதோட அறிவிப்பு வெளியே வரும்.
அஃபிஷியலாக சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அது ஏன்னா சில விஷயங்கள் வந்து காலம் தாழ்த்துதுன்னா அது நல்லா வரணுங்கிறதுக்காக தான். நல்லா வர்றதுக்காக நல்ல ஒரு தயாரிப்பாளர், நமக்கு கிடைச்ச தயாரிப்பாளர் அவங்க கையிலேருந்து மிஸ் ஆகி இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னா அதை விட பெருசாக அந்த படம் வரப்போகுது அப்படிதான் நான் நினைப்பேன்.
அப்படி சொல்ல வரேன்.
ஸோ இந்த படம் இன்னும் பெரிய லெவலுக்கு வருது. ஸ்கிரிப்டும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஃப்ரீ டைமில் அவரும் நான் அவர்கிட்ட சொல்லுவேன், அவரும் என்கிட்ட வந்து இந்த மாதிரி இது இருந்தால் இப்படி நல்லாயிருக்கும். ஏன்னா இன்னொரு விஷயம், நான் வந்து அவரை வச்சு ஒரு படம் பண்ணுறதை பிளான் பண்ணியிருந்தது புன்னகை அரசி போண்டாவாயின்னு ஒரு படம்.
சரி
அந்த படத்தை வந்து நான் ஃபஸ்ட்டு டைட்டில் வச்சிருந்தது வந்து புன்னகை அரசியும் புன்னகை அரசின்னு தான் டைட்டில் வச்சிருந்தேன்.
சரி
ஏன்னா ஒரு ஹீரோயின் சப்ஜெக்ட், அது ஹீரோயின் ஓரியண்டாக வரும், கதையை சொல்ல முடியாது. அந்த மாதிரி சப்ஜெக்ட்டு. அப்பா அவர்கிட்ட கதை சொல்லும் போது, மில்கா இது வந்து சாரி, புன்னகை அரசி, புன்னகை மன்னன் தான் வச்சுருந்தேன்.
ஓ
புன்னகை மன்னன் தான் அந்த டைட்டில் வச்சுருந்தேன்.
சரிங்க.
அவர்கிட்ட கதை சொல்லும் போது டைட்டிலில் சொல்லும்போது, மில்கா இது ஹீரோயின் ஓரியண்டாக இருக்குது, நீ புன்னகை மன்னன் வச்சா நல்லா இருக்காது, ஸோ அந்த பொண்ணையும் என்னையும் சேர்த்து வை, இந்த ரெண்டு பேரும் சமமாக ஒரு டைட்டில் வைங்கும் போது ஒரு அப்புறம் யோசிக்கும் போது புன்னகை அரசியும் போண்டாவாயின்னு வச்சா எப்படி இருக்கும்னா, அந்த போண்டாவாயின்னு சொன்னதே அவர் தான்.
ஓ ஓ அவர் தான்.
நான் புன்னகை அரசின்னு சொன்னேன், போண்டாவாயின்னு சேர்த்து வையினாரு. அந்த டைட்டில் வந்து சொன்னது அவர் தான்.
ஓ
ஸோ அந்த கதைக்கு அது அப்டா அந்த டைட்டிலும் அமைஞ்சுது. இது யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல, ஏதோ வச்சு பாப்பா நமக்கு என்ன வந்திருக்கு, படம் நல்லா இருந்தா சரி.
ஆமாம், அவர் கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு டைட்டில் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம். ஸோ அது தன்னை தாழ்த்திக்கிட்டு ஒரு டைட்டில் சொன்னார் பாரு, அந்த இதில் ஒரு சிறந்த கலைஞனுங்க அவர். அவர் ஒரு மல்டி கலைஞன் தான்.
அந்த அந்த டைட்டில் தான் இப்போ படம் வெளியே வரப்போகுது.
இல்லை வெளியே வரல, இன்னும் நம்ம ப்ராசஸ் ஆரம்பிச்சுட்டு இருக்கு, அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
இன்னும் நாங்கள் படத்தை ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கான அவர் கால் ஷீட்டு நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு டேட்டு கொடுக்கும்போது தான் நம்ம அதை பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா மில்கா பில்கான்னு சொல்லிட்டு தான் சில படங்கள் நடிக்க ட்ரை பண்ணதான் ஆரம்ப காலகட்டத்தில் சொன்னீங்க.
அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம்,
இப்போ yogi babu டைரக்ஷன் பண்ணுறாருன்னா அவர் உங்களை நடிக்க கூப்பிட்டா நடிப்பீங்களா அந்த படத்தில்?
கண்டிப்பாக நடிப்பேன். ஏன்னு கேளுங்க, அவர் கூட ஒரு 2-3 படங்கள் நான் கூட போயிருக்கேன். ஷூட்டிங்லாம் போவேன். நான் ஃப்ரீயாக இருந்தோம்னா, நீ ஏன் ஃப்ரீயாக இருக்கா, வா என் கூட வா, கூட இரு.
அவர் கூட போயிருக்கீங்க.
ஆமாம், நிறைய படங்கள் அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன். இப்போ சமீபத்தில் கூட ஒரு 2-3 படங்கள் வந்து இப்போ குருவிக்காரன் ஒரு படம், குருவிக்காரன், அதான் ராஜவம்சம் படம் பண்ண இயக்குனர் வந்து அந்த படத்தை எடுத்திருக்காரு.
குருவிக்காரன். ஆ சூப்பர். சரிங்கண்ணா.
படம் வந்து டப்பிங் போடுது, ஷூட் முடிஞ்சு டப்பிங் ஒர்க் போயிட்டு இருக்கு.
சரி சரிங்கண்ணா.
சிஜி ஒர்க்லாம் இருக்குது. காமெடி படம் தான் இது.
சரி
திடீர்னு டைரக்டர் வந்து ஒரு சீனை விளக்குறாரு. விளக்கிட்டு இருக்கும்போது அந்த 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 கேரக்டர் பண்ணுறதுக்கு அங்கே பொள்ளாச்சியில் எடுத்துகிட்டு இருக்கோம்.
சரி.
எல்லாருமே கமிட் ஆகிட்டாங்க, யார் போடலாங்க. திடீர்னு மில்கா இந்த கேரக்டரை நீ நடி அப்படின்னாரு. என்ன தலைவரா? நான் வேணாம் தலைவரா அப்படின்னு. சார் நடிப்பா, நான் நடித்தவன் தானே நீயே, ஏன் வேலை கூச்சப்படுறாரு. ஸோ அந்த சீன் அவர் தான்
ஓ, அந்த படத்தில் இப்போ ஒரு சின்ன ஒரு காம்பினேஷன்லாம் வச்சுருக்கீங்க
ஒவ்வொரு காம்பினேஷன், அதே மாதிரி 2-3 காம்பினேஷன் நடிச்சிருக்கேன்.
அந்த படத்துலையே?
ஆமாம் ஆமாம், இல்லை வேறு வேறு படங்கள்லாம், வேறு படங்கள் எல்லாம் சின்ன சின்ன சீன், அப்படி ஏதாவது ஒரு டைலாக், ஏதோ ஒரு சின்ன சீன் ஒன்று வரும்.
சரி,
நமக்கு அது மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நம்ம அதை பெருசாக இது பண்ணி ஃபோக்கஸ் பண்ணல.
பெருசாக எடுத்துக்கலாம். அவர் சொன்னதுனால சரி, கட்டாயப்படுத்துனதுனால நடிச்சிருக்கீங்க.
ஆமாம், அவர் சொன்னதுனால தான் நடித்தேன். அதையும் செய்வார். இப்போ திடீர்னு கூட இருக்கிறவங்களாம் நடிக்க வச்சிருவாரு. அந்த இதுலலாம் வந்து
இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவர் டைலாக் இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ணுவாரா
ஆமாம், ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவார். அப்புறம் ஸ்கிரிப்ட் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது அவரோட பிஸியில் சில நேரம் அதை ஒப்படைக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவோம், ஸ்பாட்டில் வந்து டைரக்டர் சீன்ஸை சொல்லும்போது அவர் சொல்கிற டயலாக்கே வேணான்னே சொல்ல முடியாது.
சொல்லும்போது அப்போ
ஏன்னா அங்கேயே எல்லாரும் சிரிச்சிருவாங்க. ஸோ கம்பல்சரியாக அது ஆட்டோமேட்டிக்காக அது அது அதுக்காக சம்மந்தம் இல்லாமல் சொல்ல மாட்டார்.
ஓ அப்படிமா அந்த டைலாக்கை கம்பல்சரி வைக்க வேண்டியது.
கதையோடு சேர்ந்து வரும்போது அதை டைரக்டரை தவிர்க்க முடியாது, அதையும் வச்சிருவாங்க.
ஓ அப்படி சொல்ல வரீங்க.
ஆனா இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
யாரு?
யோகி பாபு தான்.
சரி.
இன்னொன்னு கேட்க நினைச்சேனே, மறந்துட்டேன். இப்ப யோகிங்கிற படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் தானே அவருக்கு அந்த யோகி பாபுங்கிற பேர் வந்ததா கேள்விப்பட்டேன், உண்மையாது?
உண்மைதான் உண்மைதான். அவரோட பேரு வந்து பாபு.
ஆனா அவருடைய உண்மையான பேர் என்ன? பாபு. பாபு இந்த யோகிங்கிற படத்துல நடிச்சதுனால யோகி பாபு.
ஆமாம், யோகி பாபு. ஆமாம், அதே அவர் நிறைய பேட்டியில சொல்லியிருக்காரு.
இல்ல சொல்லியிருக்கிறாரு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா இருந்தது. ஏன்னா இப்ப நீங்க வந்து இன்னொரு பேட்டியில கூட ஒரு இப்ப நம்ம சேனல்லே சொன்னீங்க, சூரியோட ஒரிஜினல் பேர் வந்து ராமசாமின்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இவருக்கு வேற பேர் ஏதோ இருக்குங்களா?
யாரும் ஆமா, இல்ல இல்ல, இவரோட பேரு பாபு தான்.
பாபு தான்.
யோகி படத்து மூலமா அறிமுகமானார் சினிமாவில். அதனால யோகி அந்த பேர் அது அவருக்கு யோகமா ஆயிடுச்சு,
ஓ, யோகிங்கிற பேரை சொன்ன யோகா வந்துருச்சு. அந்த ஐடியா யாரு?
யோகம் வந்துருச்சு. இல்லை அப்படி இல்லை, அவர் சேர்க்காட்டாலும் அந்த பேரை சேர்க்காட்டாலும் அவர் யோகம்தான், யோகமான ஆள் தான்.
நீங்க என்ன கொடுத்தீங்களா?
ஏன்னா அவருக்கு கடவுள் அனுகிரகம் அதிகம்.
ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். முருகர் பக்தரா அவரு?
ஆமா, அவர் எல்லாருக்குமே பக்தர். ஸ்பெஷலா வந்து முருகன்னா அவரோட ரொம்ப பிடிக்கும்.
நிறைய.
அவர் பையனுக்கே வந்து முருகன் பேர் தான் வச்சிருக்காரு.
ஓ, பையனுக்கு.
ஆமா,
சரிங்க. இப்ப அவரு வேற என்னென்ன கோயிலுக்கெல்லாம் நான் போறாரு?
அவர் எல்லா கோயிலுக்கும் போயிருக்காரு. அவர் என்ன கோயில் போகணும்னு நினைக்கிறாரோ, நான் கூட இருந்ததுனால சொல்றேன்.
சரிங்க.
ஒரு நாள் வந்து மில்கா, நான் எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன், அந்த சபரிமலை மட்டும் போனதே இல்லை.
ஆ
அப்ப நான் சொல்வேன், ஏங்க சபரிமலை போறதெல்லாம் ஒரு சர்வசாதாரணம் இல்லை, அதுக்கு இருமுடி கட்டணும், விரதம் இருக்கணும், நம்ம இருக்கிற பிஸிக்கு போக முடியாது.
ஆமா ஆமா. இவர் கால் சொல்லிட்டு
ஆனா இறைவன் கிடைச்சிச்சுன்னா, இறைவன் அருள் கிடைச்சா போயிடலான்னு சொல்லி வாயை மூடலை. அப்போ நாங்கள் வந்து அரண்மனை 3 ஷூட்டிங்கில் ஷூட் போயிட்டுருக்கோம்.
அரண்மனை போறா?
அரண்மனை 4, சாரி இப்போ வந்துச்சுங்களே, அரண்மனை 4ல் ஷூட்டிங்கில் இருக்கும்.
ஆ சரிங்க
இதை வந்து கேரவனில் சொல்லிட்டு இருக்காரு.
சரிங்க
ஏன்னா அது பாலக்காடு இல்லை, எல்லா கோயிலும் போயிட்டேன், எனக்கு சபரிமலை மட்டும் எனக்கு அமையலை. கரெக்டாக ஃபோன் வருது. ஒரு படம் வந்து சன்னிதானம்னு ஒரு படம் வந்து அவர் சைன்லாம் பண்ணி டேட்டு சொல்லி வச்சிருக்காரு.
சரி.
அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, சார் அந்த 2 நாள் வந்து அங்கேருந்து இவர் வாங்கி கொடுக்குறாரு. ஏற்கனவே ஷெட்யூலில் இருந்தது. சார் இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, சார் இந்த மாதிரி சன்னிதானம் கம்பெனிலேருந்து பேசுகிறோம், நாளான்னைக்கு உங்களுக்கு ஷூட்டு லொக்கேஷன் வந்து சபரிமலையில் தான் சார்.
என்ன ஒரு ட்விஸ்ட்.
என்னடா உண்மையிலே நான் ஷாக் ஆகிட்டேங்க, என்ன எப்படி இது சபரிமலை நான் போனதே இல்லைன்னா சபரிமலைக்கு ஷூட்டிங் வச்சிட்டாங்க. இதுவரை சபரிமலையில் ஷூட்டிங் நடந்ததே கிடையாது. ஆனால் இந்த படம் ஷூட்டிங் நடந்துச்சு.
சன்னிதானம் டைட்டிலும் அதே மாதிரி தானே இருக்கு.
சன்னிதானம்னு ஒரு படம். ஆமாம், சன்னிதானம்னு ஒரு படத்தில் இவர் வந்து ஒரு வேலைக்காரன் கேரக்டர், ஹீரோ வந்து சுரேஷ் கோபியோட பையன்.
மலையாள படமா?
மலையாளம் தமிழ் ரெண்டுலேயும் பண்ணுறாங்க.
சரி.
அப்போ வந்து ஏப்ரல் மாதம் கரெக்டாக விசு அன்னைக்கு அங்கே ஷூட் வச்சிட்டாங்க. நான் சொல்கிறேன், ஐயா இவ்வளோ கூட்டத்தில் எப்படி அப்படின்னு. சரி எல்லாம் ஐயப்பன் பார்த்துக்குவார், வாங்க போகலாம். நாங்கள் மாலை போட்டோம். அவங்க எங்களுக்கு சொன்னது வந்து ஒரு வாரம் இருக்கும். ஒரு வாரம் வந்து, ஆமாம், ஒரு வாரம் வந்து இருக்கு, கொஞ்சம் சபரிமலையில் ஷூட்டிங்னால கொஞ்சம் விரதம் இருந்துக்கங்கன்ட்டாங்க.
ஒரு வாரம் முன்னாடியே இந்த டேட்டு சொல்லிட்டாரு.
உடனே கழுத்தில் மாலையை போடு, ஒரு வாரமாக நம்ம சுவாமி சார்னு சொல்லிட்டு
விரதம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க.
போயிட்டு ஷூட்டிங் அட்டன் பண்ணோம். அப்படியே ஐயப்பனையும் பார்த்தோம். நான் வாழ்க்கையில் 18 வருஷம் மாலை போட்டிருக்கேன். ஆனால் அந்த மாதிரி நான் தரிசனம் பண்ணதே கிடையாது. அதுவும் அவர் கூட போய் தான் எனக்கே நடந்துச்சு.
விஐபி சரி.
ஆமாம், அந்த மாதிரி தரிசனம். ஏன்னா மாலை போட்டு போகும்போது செகண்டில் தான் பார்த்துட்டு அனுப்பிச்சிருவாங்க. அப்போ மட்டும் அவர் கூட போனதால ஒரு 20 நிமிஷம் அந்த சாமியை பார்த்தேன்.
இப்போ அவர் கூட நீங்க நிறைய கோயிலுக்கு போனதா சொல்லிட்டீங்க. இப்ப கோவில்கள்ல இப்ப வந்து அன்னதானம் போடுறதுக்கெல்லாம் அவர் ஏதாவது நன்கொடைகள்லாம் கொடுத்துருக்காரா?
இப்போ நிறைய பண்ணியிருக்காரு. இப்போ தென்காசி பக்கத்தில் வேலன் மலைன்னு ஒரு ஊர் இருக்கு.
வேலன் மலை.
வேலன் மலை தென்காசிக்கும் செங்கோட்டைக்கும் போகிற வழியில வேலன் மலைன்னு சொல்லி அந்த மலையை சுற்றி முருகனோட பாதங்கள் பதிஞ்சிருக்கும். அது வந்து சித்தர்கள் கட்டிய கோயில். அது அது சித்தரோட சீவ ஜமாதி அங்கே இருக்கு.
சரி.
அப்போ நான் போயிருந்தேன். இப்போ ஒரு கேரளாவில் ஒரு ஷூட் பண்ணும்போது குற்றாலத்தில் தான் ரூம் போட்டிருந்தாங்க. அவர் தான் என்னைய கூப்பிட்டு போனார். போனால் அங்கே பார்த்தா இவர் ஃபோட்டோவாக வச்சுருக்காங்க. ஏன்னா இது நம்மால் ஃபோட்டோ வச்சுருக்க, ஒரு ரசிகராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சரி அவர்கிட்ட கேட்கல, நான் அந்த சாமிகிட்ட கேட்டேன், என்ன சாமி எல்லாம் yogi babu ஃபோட்டோ வச்சுருக்கீங்களே, என்ன விசேஷம் கேட்டால், அந்த மலையை சுற்றி ஒரு ஒரு 16 இருக்கும், ஒரு 4 கிலோமீட்டர் மேலே பாறையில் சாமி இருக்குது. அதை சுற்றி வந்து வேலி போட்டு கொடுத்துருக்காரு.
இவர் தான் போட்டு கொடுத்தாரு.
இவர் தான் போட்டு கொடுத்துருக்காரு.
போட்டு கொடுத்தது உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது. ஆனால் அந்த போர்டை பார்த்தோடனே நான் போர்டையும் படிக்கல. உங்கால் தாங்க எங்களுக்கு வேலி போட்டு கொடுத்துருக்காரு, கேட்டு காம்பவுண்டு எல்லாமே அவர் தான் செலவு பண்ணி பண்ணி கொடுத்தாரு. அது வரைக்கும் அங்கே காட்டுப்பணி எல்லாமே வந்து நைட்டு உள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கான ஒரு தடவை வந்தார், கேட்டோம், இந்த உதவி செஞ்சார் அப்படின்னு.
அப்ப
அப்போ அவர் இறை சம்மந்தப்பட்ட எல்லா உதவியும் செய்யத்தானே சார். ஏன்னா இறைவன் அவர் கொடுக்கும்போது அவர் அதை கண்டிப்பாக அதை செய்வார்.
ஆனா yogi babu கதையெல்லாம் வச்சிருக்காரு, டைரக்ஷன் பண்ண போறாரு, நீங்களும் அதுல நடிக்க போறதெல்லாம் சொன்னீங்க. பாட்டெல்லாம் ஏதாவது பாடுவாரா?
நல்லா பாடுவாருங்க. அவர் வந்து உண்மையிலே நல்லா அழகாக பாடுவார்.
அப்புறம் சினிமாவில் இப்போ வரைக்கும் பாடல?
சினிமாவில் பாடுறதுங்கிறது வந்து இயக்குநர்கள் தானே வாய்ப்பு கொடுக்கணும். அவர் கூட பாடலாம்.
இல்ல, அவர் நினைச்சா பாடலாமே.
ஆனால் அவர் வந்து ஒரு சும்மா டைம் பாஸ்க்காக ஒரு இதுக்காக தான் அவர் பாடுறாரு ஒழிய, பாடணும்னு நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு படத்தில் பாடுவார். என் படத்துலேயே நான் அவருக்கு ஒரு பாட்டு வச்சுருக்கேன், அதே அவரை தான் பாடணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா அவர் கூட நான் இருந்து அவர் பாடுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்பப்போ பின்னால் உட்காந்து நானும் சேர்ந்து பாடுவேன். ஸோ அதனால சொல்கிறேன்.
அப்ப நீங்க ஏதாவது என்ன பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஏதாவது பாடி காமிங்களேன்.
அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுன்னா நவரச நாயகன் நடித்த அமரன் படம். கார்த்திக் நவரச நாயகன், கார்த்திக் தெரியல, அவர் நடித்த அதில் அதில் இல்லை அதில் இல்லை அது பாடுவார்.
ஆமா ஆமா, வெத்தலை போட்ட சோக்குல அந்த பாட்டா?
ஆனால் அதை விட அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சந்திரனே சூரியனே நட்சத்திர நாயகனே அந்த பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. இல்ல அப்ப ரெண்டு பாடுங்க பார்க்கலாம்.
ஐயோ, அவர் ரேஞ்சுக்கு பாட முடியாது இருந்தாலும்.
யார் ரேஞ்சுக்கு? யேசுதாஸ் ரேஞ்சுக்கா?
இல்லை இல்லை, இவர் ரேஞ்சுக்கு, அவர் ரேஞ்சுக்கு யாராலையும் பாட முடியாது. இவர் ரேஞ்சுக்கே என்னால் பாட முடியாது. இருந்தாலும் என் ரேஞ்சுக்கு.
அவர் கூட சேர்ந்து இந்த பாட்டை பாடியிருக்கீங்க நீங்க.
ஆமாம், கூட இருந்து பின்னால் பாடுறது தான் கோரஸு.
கோரஸ்.
ஆமாம்,
சரி, இப்போ நேயர்களுக்காக ஒன்று ரெண்டு வரி பாடுங்க பார்க்கலாம்.
பாடவா? கோச்சக்கூடாது.
இல்லை, நான் கோவிக்க மாட்டேன்,
கர்ப்பிணிகள், குழந்தைகள் இந்த பாட்டை பார்க்காதீங்க. எதுவும் நடந்தா எனக்கு பொறுப்பு கிடையாது, எல்லாம் இவர் தான் பொறுப்பு. பாடுறேன்.
பாடுங்க.
சந்திரனே சூரியனே நட்சத்திர நாயகனே, சந்திரனே சூரியனே நட்சத்திர நாயகனே, அமர கதைய கொஞ்சம் அறிஞ்சி வந்து சொல்லுங்களே, வீரமுள்ள ஆம்பல அவன் மரகுல மணிப்புள்ள, சந்திரனே சூரியனே.
நல்லா இருக்குண்ணே பாட்டு, சூப்பரா இருக்கு.
யா, சூப்பரா இருக்கு. ஆனா இது சூப்பரா இருக்குன்னு சொல்லாதீங்க.
இந்த பாட்டு தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டா?
ரொம்ப அடிக்கடி முணுமுணுப்பாரு இந்த பாட்டு. அப்புறம் சின்ன தம்பியில வந்து அந்த சோறு போட தாய் இருக்கா பட்டினியா பார்த்ததில்ல.
அதுவும் ரொம்ப பிடிச்ச பாட்டா?
ஏன்னா அவருக்கு தாய்னா ரொம்ப பிடிக்கும், அம்மானா அம்மா சென்டிமெண்ட்.
அம்மா சென்டிமெண்ட்.
ஆமா, நீங்க வந்து உங்க அம்மாட்ட போய் ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணீங்கன்னா அதை அவர்கிட்ட சொல்லவே தேவையில்லை. அந்த மாதிரி அம்மா மேல அதிகமா அம்மாவை கான்டாக்ட் பண்ணாலே போதும்.
அப்ப கதை சொல்ற இயக்குநர்கள் வந்து இவரை கான்டாக்ட் பண்றதை விட அம்மா கான்டாக்ட் பண்ணுங்கிறீங்க.
உண்மையை வேற
நல்ல ஐடியாவா இருக்கே.
ரகசியத்தை வேற சொல்லிட்டானா, அத அம்மாவனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
அது ரைட்டுங்க. இப்ப அம்மானா அவருக்கு ரொம்ப பிடிக்குங்கிறீங்க. அப்ப அந்த என் ராசாவின் மனசுல, அரண்மனை கிளி மாதிரியான அம்மா சென்டிமெண்ட் படங்கள்லாம் அவர் நிறைய பண்ணவே இல்லை இப்போ வரைக்கும்.
இல்ல அம்மா இல்ல அம்மா சென்டிமெண்ட் ஏங்க, படங்கிறத வந்து இயக்குனர் கொண்டு வந்து சொல்ற கதையை வச்சுதாங்க அவர் பண்ணுவாரு.
காமெடி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
எனக்கு இப்படி ஒரு கதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லை, நான் அப்படி கேட்கல. எனக்கு ஒரு கதை பண்ணுங்கன்னு அவர் சொல்லுவாருன்னு நான் கேட்கல. அம்மா சென்டிமெண்ட் அம்மா ரொம்ப பிடிச்சிருக்கு அவர் சொல்லும் போது,
அதான் சொல்றேன்ல, இப்ப என்ன சொன்ன, அம்மா சென்டிமெண்டோட ஒரு கதையை கொண்டு போய் கொடுங்க, கண்டிப்பா அவர் பண்ணுவாரு.
ஓ, அம்மா கிட்ட கதை சொன்னாலும் பண்ணுவாரு, அம்மா சென்டிமெண்டோட போனாலும் பண்ணுவாரு.
அம்மா சென்டிமெண்ட் கதை சொன்னாலும் பண்ணுவாரு. ஏன்னா அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் இந்த பாட்டை அடிக்கடி அவரு சும்மா இருக்கும்போது மைக் எடுத்துட்டு சோறு போட தாய் இருக்கா பட்டினியா பார்த்தவே இல்லை மாதிரி.
ஸோ இந்த பாட்டு அடிக்கடி பாடுவாரு.
எல்லாருக்குமே அதானே, உங்களுக்கும் உங்க அம்மா தான் சாப்பாடு போடுவாங்க, எனக்கு அம்மா தான். அவங்களாம் நம்ம பட்டினியை பார்க்க முடியாதுல்ல, அவங்க கஷ்டப்பட்டாலும் நம்ம வயித்தை அவங்க நிறைச்சிருவாங்கல்ல.
அதனால அம்மா சென்டிமெண்ட் அவருக்கு.
அம்மா சென்டிமெண்டான ஒரு அம்மானா ரொம்ப பிடிக்கும்.
அப்ப இப்ப அவர் கதை வச்சிருக்காரு, நீங்க தான் சொன்னீங்க, இப்ப நம்ம வீடியோலயே சொன்னீங்க பேட்டியில. அவர் என்ன இந்த மாதிரி அம்மா சென்டிமெண்ட் கதை எது வச்சிருக்காரா?
இல்ல அது அது வந்து அது அவர்கிட்ட கேளுங்க. அது
இல்ல, நீங்கள் அவரு கதைகள்லாம் பேசுனதாக சொன்னீங்கல்ல,
இல்ல கதைகள் பேசுவோம்னா நிறைய கதைகள் பேசுவோங்க.
இந்த கதையை நான் கேட்கல. இல்ல,
இல்ல இல்ல அதுதான் இங்கதான் நீங்க உள்ள வரீங்க. அதுல அம்மா சென்டிமெண்ட் வச்சிருக்காரா, அம்மா நான் எப்படி, இது இது எல்லாமே வரும். ஆனா ஒருத்தர்கிட்ட நம்ம பேசுறத சில கதைகள்லாம் வெளியில சொல்லக்கூடாது, ஷேர் பண்ண முடியாது.
சில விஷயங்களை ஷேர் பண்ண முடியாது. ஆனா அவர்கிட்ட கதை இருக்கு, கண்டிப்பா டைரக்டரா வருவாரு.
இருக்கு அவர்கிட்ட எல்லா வித கதையும் இருக்கு. ஏன்னா அவர் முதல்ல வந்ததே நடிக்க இல்லைங்க, அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரா தான் டிராவல் பண்ணியிருக்காரு. அசிஸ்டன்ட் டேரக்டரா லொல்லு சபால வந்து சேர்ந்திருக்காரு. அதுல ஆர்டிஸ்ட் யாரும் இல்லைங்கும் போது அவர் உள்ள விட்டு, இப்போ நம்மளாம் போகும்போது நம்மளை உள்ள விட்டுருவாங்களே, தம்பி அங்கே நில்லுங்க அந்த மாதிரி அப்படி வந்தபோது அப்படியே கொஞ்சம் நடிக்கிறதுக்கு ஒரு இதுவானாரு.
ஆள் இல்லாதனால நடிகர் ஆயிட்டாரு.
ஸோ அவருக்கு எப்பவுமே டைரக்ஷனுங்கிற ஒரு இது இருக்கு, ஒரு க்ரஷ் இருக்கு.
ஈர்ப்பு இருக்கு. ஃபியூச்சர்ல அது நடக்கலாம்.
ஆமா, நடக்கலாங்க, நடக்கும்.
ஏன்னா நீங்களும் அதுல நடிக்கிறதா சொல்லியிருக்கீங்கல்ல, அதனாலதான்.
ஆமா, அதான் அவர் இயக்குற படத்தில் நான் நடிக்காம யார் நடிப்பா? நானும் ஒரு கேரக்டர் வாங்கி யாரும் நடிச்சிட மாட்டேன்.
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரு ஆன்மீகத்துக்கு வந்துட்டாரு, சினிமாவில இப்ப டைரக்டரும் ஆக போறாரு, கூடிய சீக்கிரம் பாடகராக
ம், ஆமா, தேட்டர் ஆக போறான்னு சொல்லலை, ஆகலான்னு ஆனால் ஆவாருன்னு தான் சொல்லல, ஆக போறான்னு சொல்லி.
ஆகலாம். இல்ல ஏன் கன்ஃபார்மே பண்ணுவோம், ஏன் நெகட்டிவா சொல்றீங்க?
ஏன் அது அது இப்ப நம்ம பண்ணக்கூடாது, அது அவர் தான் பண்ணணும்.
இல்ல, நானும் அவருக்கு வாழ்த்து சொல்றேன்.
அது அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் பண்ணும்போது வாழ்த்து சொல்லுங்க. இப்ப எதுக்கு அது?
அவர் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே பாட்டு பாடிடுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா
அதுக்கும் பாடுனா அவருக்கே வாழ்த்து சொல்லியிருக்கேன்.
நீங்க இந்த பேட்டி கொடுக்கும்போது இந்த பேட்டியை வந்து நிறைய டைரக்டர் ப்ரொடியூசர் பார்ப்பாங்க.
கண்டிப்பா
உங்க நண்பர் யோகி பாபுவே பார்க்க கூட வாய்ப்பு இருக்கு. அப்ப அவரே கூட அந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஏன் படத்துல பாட்டு பாடக்கூடாதுன்னு பாடினாலும் பாடிடுவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா பாடுவாரு.
இப்ப முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, நாட்டுக்கு தேவையான ஒரு கேள்வி.
நாட்டுக்கு தேவையான கேள்வியா? சிக்கலான கேள்வியை கேட்டுறாதீங்க தலைவா.
இல்ல அரசியலுக்கு வருவாரா?
அரசியலுக்கு ஓட்டு போட வருவாரு, ஓட்டு போடுவாரு.
அது வந்து ஸ்கூல்ல வந்து ஓட்டு போடுவாங்க, காலேஜ்ல வந்து ஓட்டு போடுவாங்க.
அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கிறது.
தேர்தல்ல நிப்பாரான்னு கேக்குறேன்.
ஆமா, தேர்தல் வரும்போது பூத்துக்குள்ள போய் நிற்பாரு, ஓட்டு போடுவாரு, வேற என்ன செய்வாரு?
இல்ல அரசு நீங்களும் அவரும் அரசியல் எதுவும் பேசுனது இல்லையா?
ஏன் அரசியல் பேசாத யாருங்க இருக்கா? எல்லாருமே அரசியல் பேசுவோம். ஏன்னா அரசியல் வந்து நம்ம நம்ம லைஃப்பை மாத்துறதே ஒரு அரசியல் தானே. நமக்கு வாழ்க்கை கொடுக்கறது ஒரு அரசியல் தான்.
அரசியல்
நம்ம இந்த அளவுக்கு ட்ரெஸ் போட்டிருக்கோம், இந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்கணும், அதுக்கு அரசியல் தானே காரணம். நம்ம தேர்ந்தெடுக்கிற தலைவர்கள் தானே காரணம். அப்போ இந்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு போது நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பேசி பண்றது நியாயம் தானே. ஸோ அரசியல் பேசாத யாருமே கிடையாது. அரசியல் பேசுவோம், ஆனால் தேவையில்லாம விவாதங்கள் தான் பேச மாட்டோம்.
விவாதங்கள் பேச மாட்டீங்க.
அந்த மாதிரிலாம்.
ஆனா அவ அரசியலும் பேசியிருக்காரு அவர் உங்ககிட்ட,
ஆமாம், அரசியல் பேசுவோம். யார் வந்தால் நல்லா இருக்கும், யார் எப்படி செய்கிறாங்க, எல்லாமே நல்லா இருக்கு, இப்போ இந்த ஆட்சி நல்லா இருக்கு, எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு, அந்த மாதிரிலாம் பேசுவோம்.
அது மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஆனா அவர் வருவாரா வரமாட்டாங்கிறதுங்க அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அது வந்து அவர் அரசியலுக்கு வர்றதோ அவர் நிற்கிறதோ எல்லாம் மேலே இருக்காரு, அவர் முடிவு பண்ணும்.
அவர் முடிவு பண்ணணும்.
பெருமான் முருகன், தலைவன் முருகன் முடிவு பண்ணும்.
ஓ, அவர் தான். ஏன்னா முடிவு பண்ணிட்டா வந்துருவாரு.
அப்படி முடிவு பண்ணா நடிகர் சங்க தலைவராக கூட வர வாய்ப்பு இருக்கு.
நடிகர் சங்க தலைவர்.
இறைவன் முடிவு பண்ணா சொன்னேன், சரிங்களா?
நடிகர் சங்க தலைவரோட உங்களுக்கு அரசியல் வந்து பெரிய போஸ்டிங் தானே, ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி
அப்படி இல்லை தலைவா, நம்ம எந்த துறையில இருக்குமோ அந்த துறைக்கு ஒரு தலைவராக வந்து அது ஒரு பெருமை தானே.
அப்படி சொல்ல வர.
அது அரசியலுங்கிறது மொத்த தமிழகத்துக்கு சேர்ந்தது. அவர் துறையில அவர் சினிமா நடிகனா இருக்காரு. அந்த நடிகனா இருக்கிறவர் அவர் ஒரு நடிகர் சங்கத்துல ஒரு உறுப்பினராக இருக்காரு. அதுல ஏதாவது போட்டியிட்டு தலைவருக்கோ செயலாளருக்கோ போட்டியிட்டு வந்து அந்த சங்கத்து கடனை அவர் மூலமா அடைக்கணும்னு இருந்துச்சுன்னா
ஓ, விஜயகாந்த் மாதிரி சொல்ல வரீங்க.
இருக்கலாங்க, தப்பு இல்லையே. கேப்டன் வந்து அந்த மனசு அவர்கிட்டயே இருக்கு. எல்லாருக்கும் நல்லது செய்யற மனசு யோகி பாபுட்ட இருக்கிறதுனால. ஏன்னா இப்போ கூட யாரும் கேட்கல, அவரே தான் போய் நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு.
ஆமா, நானும் கேள்விப்பட்டேன்.
ஆமா, அதெல்லாம் அந்த மாதிரி உதவி செய்யறவங்க வரணுங்க. அப்பதான் அந்த சங்கம் நல்லா இருக்கும்.
அப்ப அவர் வந்து விஷாலுக்கு போட்டியா வரப்போறாரு.
விஷாலுக்கு போட்டினால நீங்க விஷாலை மட்டும் ஏன் எடுத்துக்கிறீங்க? எல்லாரையும் சேர்த்துக்கங்க.
எல்லா நடிகரையும், நடிகர் சங்கத்துல இருக்க எல்லா நடிகரையும் எடுத்துக்கலாம்
எல்லா நடிகரும் சொல்லி, எல்லா நடிகருக்கும் அவர் போட்டி தானே, எல்லாருக்குமே போட்டி தாங்க. போட்டினால அதானேங்க, ஒருத்தர் ஏற்றா தானேங்க நம்ம வந்து இந்த இடத்துக்கு வர முடியும்.
அப்படி சொல்ல வரேன். அண்ணா, இவ்வளவு நேரமா எங்க kuttyma tamil TVக்கு நீங்க பேட்டி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்துல யோகி பாபு, நீங்க உங்களுடைய நட்பு தொடரட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்தே கூட படத்துல பாட்டு பாடுங்க. அவருடைய டைரக்ஷன்ல நீங்க நடிங்க, உங்க டைரக்ஷன்ல அவர் நடிக்கட்டும். மென்மேலும் வளருங்க. அவர் நடிகர் சங்க தலைவராகிறதுக்கும் அரசியல்ல வர்றதுக்கும் இந்த நேரத்துல வந்து மறுபடியும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நோ அரசியல்.
இல்ல, அரசியல்னா நடிகர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், இருக்கக்கூடிய சங்கங்கள்.
சங்கத்துக்குள்ள என்ன வேணாலும் பேசிக்கலாம்,
அரசியல்னா நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு நல்ல மனசு இருக்கு, மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு விரும்புறாருலாம்.
அது மக்கள் விருப்பப்பட்டுங்க.
இல்ல, அதைத்தான் நானும் சொன்னேன், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஒரு நடிகரை போயிட்டு ஏங்க சும்மா அரசியல் வாங்க அரசியல் வாங்கன்னு சொல்லி இப்படிதான் கிளப்புவீங்க.
இல்ல இல்ல, அரசியலுக்கு வாங்கன்னு நான் இல்ல, அரசியலுக்கு வாங்க
அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு, சந்தோஷமா இருக்கிறாரு. நீங்க எனக்கு ஏதாவது சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லுங்க.
இல்ல, அவருக்கு நான் வாழ்த்து தான் சொல்றோம்.
சரி சரி, வாழ்த்து ஓகே ஓகே, வாழ்த்து யாரை வேணாலும் சொல்லலாம், தப்பு இல்லை,
அவருக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். வர்றது வராதும் அவருடைய தனிப்பட்ட விருப்பம். இந்த நேரத்துல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பா. சரிங்க.
நீங்க நேயர்களுக்கு என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க.
இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து இந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள், குட்டிமா சேனல் ரசிகர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட அனுபவத்தை தான் நான் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது நான் தவறாக பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. எல்லாரும் பேட்டியை பாருங்க, அதில் உங்களோட கமெண்டை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.